அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். திபெத்தில் ஒரே நாளில் அடுத்தடுத்து ஏற்பட்ட 2 முறை நிலநடுக்கம், மக்கள் கடும் அச்சம். திபெத்தில் ஒரே நாளில் அடுத்தடுத்து 4.9, 4.1 ரிக்டர் அளவில் 2 முறை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. சீனாவின் தன்னாட்சி பெற்ற மாகாணமான திபெத்தில் இமயமலையின் வடக்கு பகுதியில் உயரமான இடத்தில் அமைந்துள்ளது. திபெத்தில் கடந்த மாதம் 7ஆம் தேதி பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. அந்நாட்டின் ஷிகாட்சே நகரை மையமாக கொண்டு நிலநடுக்கம் ஏற்பட்டதில் 120க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தார்கள். இந்நிலையில் திபெத்தில் நேற்றைய தினம் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. நேற்று மாலை ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.9 பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் 28.51 டிகிரி வடக்கு அட்சரேகையிலும் 81.47 டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. இதனையடுத்து நேற்று மாலை திடீரென மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கங்கள் தொடர்ச்சியாக ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் நிலநடுக்கம் குறித்து ஏற்பட்ட சேதங்கள் குறித்து எந்த தகவலும் வெளியாகாத சூழ்நிலையில் அந்த பகுதி மக்கள் மிக பெரும் அச்சத்தில் அமைந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. செக் குடியரசு கத்திக்குத்து தாக்குதலில் 2 பெண்கள் உயிரிழப்பு. மத்திய ஐரோப்பிய நாடான செக் குடியரசில் நடத்தப்பட்ட கத்திக்குத்து தாக்குதலில் 2 பெண்கள் உயிரிழந்துள்ளார்கள். தலைநகர் பிராகு சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ராடக் கார்ல் நகர வணிக வளாகத்தில் இந்த கத்திக்குத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் 2 பெண்கள் உயிரிழந்துள்ளார்கள். இந்த தாக்குதல் தொடர்பாக 16 வயது சிறாரை கைது செய்துள்ளோம். சம்பவ இடத்திற்கு 1 கிலோமீட்டர் தொலைவில் அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நகரில் நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் உள்ளதாகவும் பொதுமக்களுக்கு இனி எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். இந்த தாக்குதலுக்கான நோக்கம் குறித்து உடனடி தகவல் இல்லை. தாக்குதல் நடத்தியவர் மற்றும் உயிரிழந்தவர்களின் விவரங்களும் இதுவரை வெளியிடப்படவில்லை. பிரித்தானியாவின் சில பகுதிகளில் தற்போது கடுமையான வானிலை நிலவும் என பிரித்தானிய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பலத்த காற்று மற்றும் கனமழை காரணமாக பயண இடையூறுகள் மற்றும் ஆபத்தான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் பிரித்தானிய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கிழக்கு வடக்கு அயர்லாந்து காலை 6 மணி முதல் காலை 10 மணி வரையும், தென்மேற்கு ஸ்கொட்லாந்து மற்றும் மேற்கு வேல்ஸ் காலை 8 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை பலத்த காற்று வீசக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளில் மணிக்கு 70 மைல்கள் வரை காற்று வீசலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக கடலோர பகுதிகளில் இந்த பலத்த காற்று ஆபத்தான சூழ்நிலைகளுக்கு வழிவகுக்கும் என்று வானிலை ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு ஸ்கொட்லாந்தில் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மழைப்பொழிவு பயண இடையூறுகள், மின்தடை மற்றும் வெள்ளப்பெருக்குக்கு வழிவகுக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
ஆஸ்திரேலிய கடற்பரப்புக்குள் நுழைந்த சீன போர்க்கப்பலால் பரபரப்பு. 3 சீன போர்க்கப்பல்களை ஆஸ்திரேலியா கண்காணித்து வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. சிட்னியிலிருந்து 150 கடல் மைல் தொலைவில் 3 சீன போர்க்கப்பல்களை ஆஸ்திரேலிய பாதுகாப்பு படை கண்காணித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த வாரம் வடக்கு கிழக்கு குயின்ஸ்லாந்தின் சர்வதேச கடலில் இந்த கப்பல்கள் முதன் முதலில் காணப்பட்டதாக கூறப்படுகின்றது. மேலும் சமீபத்திய நாட்களில் கடற்கரையில் படிப்படியாக பயணிப்பதை காண முடிந்துள்ளதாக ஆஸ்திரேலியா தெரிவித்துள்ளது. அந்த கப்பல் சீன கடற்படைக்கு சொந்தமானதெனவும் இவை சீனாவின் அதிநவீன ஆயுதங்கள் தாங்கிய கப்பல் எனவும் அடையாளம் காணப்பட்டது. ஆஸ்திரேலியாவின் பிரத்யேக பொருளாதார மண்டலம் மற்றும் கடல்சார் அணுகுமுறைகளில் உள்ள அனைத்து கடல்சார் போக்குவரத்தையும் அந்நாட்டு பாதுகாப்பு படை தொடர்ச்சியாக கண்காணித்து வருவதாக கூறப்படுகின்றது. சீன சர்வதேச சட்டத்தின் கீழ், குறிப்பாக ஐக்கிய நாடுகளின் கடல் சட்டம் தொடர்பான மாநாட்டின் கீழ் சர்வதேச நீர் மற்றும் வான்வெளியில் சுதந்திரமாக வழி செலுத்துதல், வான்வெளி பரப்பு ஆகியவற்றை பயன்படுத்துவதற்கான அனைத்து உரிமைகளையும் ஆஸ்திரேலியா மதிக்கின்றது என அந்நாட்டு பாதுகாப்பு படை மேலும் தெரிவித்துள்ளது. வெளிநாட்டிலிருந்து இலங்கை சென்ற விமானத்தில் உயிரிழந்த பெண். வெளிநாட்டிலிருந்து இலங்கை நோக்கி பயணித்த பெண் ஒருவர் விமானத்திலேயே உயிரிழந்துள்ளார். சவுதி அரேபியாவின் ரியாத்திலிருந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு நேற்று காலை பயணித்த விமானத்தில் குறித்த பெண் உயிரிழந்திருப்பதாக இலங்கை விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். 49 வயதான மெனிக் அப்புலகே மங்களிகா என்ற 49 வயது பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சவுதி அரேபியாவில் வீட்டு பணிப்பெண்ணாக பணிபுரிந்த இலங்கை பெண்ணாக இருக்கலாம் என்றும் இவர் மரணம் தொடர்பில் விசாரணை நடத்தி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ரியாத்திலிருந்து நேற்று காலை 6:55 மணிக்கு கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்த ஜுவல் 266 என்ற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்திலேயே இந்த பெண் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறந்த பெண் பற்றிய மேலதிக தகவல்களை கண்டறிய கட்டுநாயக்க விமான நிலைய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். விமான நிலையத்திலிருந்து சடலம் நீர்கொழும்பு பொது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக இலங்கை விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்க டாலரை வீழ்த்த முயற்சிக்கும் பிரிக்ஸ் நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 150% வரி விதிக்கப்படும் என அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அச்சுறுத்தியுள்ளார். பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்க டாலரை அழிக்க முயற்சித்ததாகவும் புதிய நாணயத்தை பயன்படுத்த விரும்புவதாகவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே அவர்கள் ஒரு புதிய நாணயத்தை பயன்படுத்த விரும்புவது குறித்து எச்சரிக்கை விடுவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சீனா உள்ளிட்ட டாலரை அழிப்பது பற்றி பேசும் அனைத்து பிரிக்ஸ் நாடுகளுக்கும் 150% வரிக்கு உட்பட்டதாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர்களின் பொருட்கள் அமெரிக்காவுக்கு வேண்டாம் எனவும் பிரிக்ஸில் உள்ள பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா, எகிப்து, எதியோப்பியா, இந்தோனேசியா, ஈரான் மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியம் ஆகியவற்றுக்கு தமது எச்சரிக்கை பொருந்தும் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார்.
காசாவில் இருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் ட்ரம்பின் முன்மொழிவுகளுக்கு பின்னர் அமெரிக்கா, எகிப்து மட்டுமல்ல, அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கும் எகிப்துக்கும் இடையில் மிக கடுமையான விரிசல் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் எகிப்துக்கு எதிராக இஸ்ரேல் இராணுவம் பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து வந்த சூழ்நிலையில் எகிப்து சமீபத்திய இராணுவ மேம்பாடுகள் இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலுடன் அதன் பகிரப்பட்ட எல்லைக்கு அருகில் பராட்ரூப்பர்களுடன் இராணுவ பயிற்சிகளை நடத்தி அதிநவீன டேங்குகளை எகிப்து குவித்திருப்பதாகவும் எகிப்தினுடைய அரசு தலைமை தற்போது தனது இராணுவ களஞ்சியத்தை நவீனமயப்படுத்தி வருவதாகவும் கூறப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பின் காசாவை கைப்பற்றி மத்திய கிழக்கின் ரிவிராயாவாக மாற்றம் கட்டியெழுப்புவதற்கான திட்டம் தொடர்பாக மத்திய கிழக்கில் அதிகரித்த பதற்றங்களுக்கு மத்தியில் எகிப்தின் புதுப்பிப்புகள் வந்துள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியின் பரிந்துரைக்கு எதிராக தனது வலுவான எதிர்ப்பை பதிவு செய்த அரபு நாடுகளில் எகிப்து முக்கியமான ஒரு நாடாக காணப்படுகின்றது. இஸ்ரேல் எல்லையில் டேங்கிகளை நிறுத்தியது மட்டுமல்ல, அதிநவீன ஆயுதங்களையும் தற்போது எகிப்து சேகரித்து வருவது இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து ஈரானுக்கு எதிரான பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ள இந்த சூழ்நிலையில் ஈரான் தன்னுடைய படைப்பலத்தையும் அதிநவீன ஆயுதங்களையும் தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வருகின்றது. இந்நிலையில் ஈரானிலிருந்து அதன் பீரங்கி படைகள் செயல்படுவதை காட்டும் புதிய வீடியோ ஒன்றை ஈரான் புரட்சிகர இராணுவம் வெளியிட்டுள்ளது. அந்த வீடியோவில் ஈரானிய பீரங்கி படைகள் சரமாரியாக ஆயுதங்களை பயன்படுத்துவதையும் அதிநவீனமான துப்பாக்கிகள், ஆட்லரி மற்றும் மோட்லார் செல்குழல் பல்குழல் செலுத்திகளை வைத்திருப்பதையும் காட்டும் புகைப்படங்கள் அமெரிக்க மற்றும் மேற்கத்திய நாடுகளுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக ஈரானிய புரட்சிகர காவலர் படையினர் புதிய ரக சுனைப்பர் மற்றும் அதிநவீன இயந்திர துப்பாக்கிகளை தாங்கியிருப்பது அமெரிக்காவுக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. அதிநவீன ஆயுதங்கள் மற்றும் மூலப்பொருட்களை விற்பதற்கு ஈரானுக்கு விற்பனை செய்யக்கூடாது என பல நாடுகளுக்கும் பொருளாதார தடை விதிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் இத்தகைய அதிநவீன ஆயுதங்களை ஈரான் இராணுவத்தினர் பெற்றிருப்பதும் அவற்றை சரளமாக பயன்படுத்தும் வீடியோ பதிவுகளை தற்போது வெளியிட்டிருப்பதும் அமெரிக்காவுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.